வெயிட் லாஸ் வேணும், வெயிட் லாஸ் வேணுங்கிறாங்க. இவங்க என்ன செய்யலாம், இந்த ஆளி விதை, ஃப்ளாக்ஸு சீடுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த ஆளி விதை, ஜீரகம், வெந்தயம் மூணையும் நல்லா பவுடர் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் பொடியை கலந்து கடக்குன்னு குடித்தாங்கன்னா வெயிட் லாஸ் கிடைக்கும். சரிங்களா? பூமாதேவி, நைட்டில் தூக்கம் வர்றதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு 5 கிலோமீட்டர் தூரமாவது நடங்க. இல்லை வீட்டிலையே நீங்கள் மொட்டை மாடியில் ஒரு 20 நிமிஷம் வேக்க வேக்க நடங்க. நடந்துட்டு அப்புறம் நைட்டு படுக்க போகும்போது ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு சிவ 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 சிவன்னு சொல்லுங்க, தூக்கம் தன்னால் வந்துடும். சரிங்களா? நிறைய மக்கள் வந்து வியூவர்ஸ் வந்து குழந்தை செல்வம் பற்றி கேட்காங்க. Thank you. குழந்தை செல்வம் பற்றி கேட்காங்க. இந்த விந்தணு குறைபாடு தீரணும்னா ஆண்கள் வந்து பால், ஒரு டம்ளர் பாலில் ஒரு இவ்வளவுக்கான எள்ளு பொடி, எள்ளை நல்லா பொடிச்சு பாலில் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டாங்கன்னா அந்த கவுன்ஸ் வந்து ஜாஸ்தியாகும், குழந்தை பேர் கிடைக்கும். பெண்கள் வந்து மாதுளம்பழம் தினம் ஒரு பழம் சாப்பிட்டாங்கன்னா கர்ப்பப்பையில் உள்ள கோளாறுகள் தீர்ந்து குழந்தை செல்வம் கிடைக்கும். இன்னொன்று மூணாவது பாயிண்ட்டு, ஆணும் பெண்ணும் செவ்வாழைப்பழம் ஒரு 48 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா குழந்தை செல்வம் கிடைக்கும். கண் பார்வையும் ஒளி பெறும். செவ்வாழைப்பழம் அடிக்கடி நீங்கள் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டா கண் ஒளி பெறும். சரிங்களா?
ஸ்ரீ பார்த்த சாரதி அவன் பாதமே கதி. Good morning. அவன் பாதமே கதி. நான் சொல்கிற பாயிண்ட்ஸை வியூவர்ஸ் எல்லாரும் கவனிங்க. என்னுடைய பிளேலிஸ்ட்டை போய் பாருங்கள். அதில் எக்கச்சக்கமான பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கேன். கல்யாணம் வர்றதுக்கு ரகு, ராஜேஸ்வரி ரகு என்ன செய்யுங்க, செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு முழம் செவ்வரளி முருகருக்கு சாத்தி 3 நெய் தீபம் போட்டு உங்கள் பையனுடைய ஜெராக்ஸு, ஜாதக ஜெராக்ஸு எடுத்து சாமி பாதத்தில் வச்சு பேர் நட்சத்திரம் சொல்லி 12 செவ்வாய்க்கிழமை செய்தீங்கன்னா கல்யாணம் தேடியே வந்துடும். ராஜேஸ்வரி அதை முதல்ல செய்யுங்க. கடகராசி பூச நட்சத்திரத்துக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம். தொட்டதெல்லாம் தொடங்கும். உத்திரம் கன்னிராசி படிப்பாளியாக இருப்பாங்க. சொந்த வீடு இருக்கும், குறைவில்லாமல் இருப்பாங்க.